நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ஜோதிடரை இணைய தளத்தில் தவறாக சித்தரித்ததாக கொடுக்கப்பட்ட புகாரில் இருதரப்பையும் விசாரித்த போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஜோதிடர் முகுந்தன் முரளி என்பவர் ஆதீனத்திற்கு சொந்தமான கார் அருகே நின்று எடுத்த புகைப்படத்தை ஃபேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தை கோவையை சேர்ந்த ஜோதிடரும் இந்து முன்னணி நிர்வாகியுமான மந்திராச்சலம் தவறாக சித்தரித்ததாக முகுந்தன் முரளி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் இருதரப்பையும் விசாரித்த போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
முகநூலில் வந்து தவறான ஒரு பதிவை மந்திராச்சலம் ஐயா அவர்கள் தொடர்ந்து பதிவு செய்து ஒரு 3 நாட்களாக ஒரு மன உளைச்சலை உருவாக்கி கொடுத்திருந்தார். இந்த மன உளைச்சலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது இனிமேட்டு இந்த மாரி ஒரு தவறுதலை வந்து நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டதுனால நாங்கள் எங்களுக்குள்ளார வந்து சுமூகமாக இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டோம். ஸோ இனிமேட்டு வந்து எங்களுடைய பிரச்சனைக்கு வந்து அவர் இன்வால்மெண்ட் ஆக மாட்டார். மகரிஷி ஜோதிட பயிற்சி மையம் நடத்தக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுக்கும் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுக்கோசரம் நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்.
கடந்த 3ஆம் தேதி கோவை ஒரு மடத்திற்கு தரப்பட்ட ஒரு கார் ஒரு வலைதளத்தில் போட்டாவாக போட்டதில் ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அது வலைதளத்தில் போச்சுங்க. அது வந்து இப்போது பள்ளிப்பாளையம் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருந்தது. அது விசாரிக்கும் போது ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி இருந்து பிரச்சனை இதோட முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.